வழியாக கேட்கலாம், காணவும் செய்யலாம். இன்று டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு, விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி. வருகின்ற டிசம்பர் 11ஆம் தேதி பாரதியாரின் பிறந்த தினம். அதற்கு முன்கூட்டியே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் இறைவணக்கத்துடன் தொடங்குகிறோம். இன்றைய இறைவணக்கத்தை சென்னையிலிருந்து விமலா Suriyanarayanan வழங்குகிறார். பின்னர் லண்டனிலிருந்து Vaishnavi ஆனந்தும் Latha யோகேஷும் வழங்கும் உலக இந்து செய்தி மடலை நாம் செவிமடுப்போம். அவர்களைத் தொடர்ந்து பெங்களூரிலிருந்து பிரகநாயகி சத்யநாராயணன் ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று கீழ்வேளூர் தலம் பற்றி பேச இருக்கிறார். பின்னர் நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் மாதந்தோறும் நமக்கு பெரிய புராண சொற்பொழிவை அருமையாக ஆழமாக வழங்கி வரும் திரு TR Ramesh அவர்கள் பேச இருக்கிறார். அவர் இன்று ஆணுடை பிள்ளையாரும் அப்பரும் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார். முதலில் இறைவணக்கத்தை சேமிப்போம். இதோ சென்னையிலிருந்து திருமதி விமலா Suriyanarayanan.
நமஸ்தே. அவனி தனிலே பிறந்து மதலையனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனி தனிலே பிறந்து மதலையனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாக மங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாக மங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று தெரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர்.
மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் இசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
நன்றி திருமதி விமலா Suriyanarayanan. நேயர்கள் கேட்டது சென்னையிலிருந்து திருமதி விமலா Suriyanarayanan வழங்கிய இறைவணக்கம். நேயர்களே, அடுத்தபடியாக நாம் உலக இந்து செய்திமலரை கேட்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து ஆலயம் அறிவோம் தொடரில் கீழ்வேளூர் தலம் பற்றி கேட்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. அதில் TR Ramesh அவர்கள் நமக்கு அப்பரும் ஆளுடை பிள்ளையாரும் என்ற தலைப்பில் பெரிய புராண சொற்பொழிவை வழங்கியிருக்கிறார். முதலாவதாக நாம் உலக இந்து செய்தி மடலை சேமிப்போம். இதோ லண்டனிலிருந்து Vaishnavi ஆனந்தும் Latha யோகேஷும் வழங்குகிறார்கள்.
London Swaminathan. London மாநகரிலிருந்து Vaishnavi ஆனந்தும் Latha யோகேஷும் வாசித்து வழங்கும் செய்தி மடல். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. முதலில் தேசிய செய்திகள். அதிபர் புட்டினுக்கு பகவத்கீதையின் ரஷ்ய பதிப்பை பரிசளித்த மோடி. இந்தியா வந்துள்ள அதிபர் புட்டினுக்கு பகவத்கீதையில் ரஷ்ய பதிப்பை பிரதமர் மோடி பரிசாக வழங்கினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இருநாள் அரசு முறை பயணமாக டில்லி வந்தடைந்தார். பாலம் விமான நிலையத்தில் தரையிறங்கிய புட்டினுக்கு AR ரஹ்மானின் இசையுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
விமான நிலையத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினை பிரதமர் மோடி நேரில் சென்று ஆரத் தழுவி வரவேற்று தன் இல்லத்திற்கு அழைத்து சென்றார். அங்கு பிரதமர் மோடி ஏற்பாடு செய்திருந்த விருந்தில் புட்டின் பங்கேற்றார். பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு பகவத்கீதையில் ரஷ்ய பதிப்பை பரிசாக வழங்கியுள்ளார். இது தொடர்பாக புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து பிரதமர் மோடி கூறியிருப்பதாவது: ரஷ்ய மொழியில் கீதையின் பிரதியை அதிபர் புடினுக்கு வழங்கினேன். கீதையின் போதனைகள் உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கானவர்களுக்கு உத்வேகத்தை அளிக்கின்றன. இவ்வாறு பிரதமர் மோடி கூறியுள்ளார். காசி தமிழ் சங்கமம் 4வது ஆண்டு விழா துவக்கம். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் 4வது பதிப்பு டிசம்பர் 2ஆம் தேதி துவங்கியது. மத்திய கல்வி அமைச்சகம் டிசம்பர் 2ஆம் தேதி முதல் டிசம்பர் 15ஆம் தேதி வரை இதை நடத்துகிறது. இதன் கருப்பொருளாக தமிழ் கற்காலம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. துவக்க விழாவில் மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், எல் முருகன், தமிழக கவர்னர் ரவி, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமும் சென்னை IITயும் இணைந்து நடத்தும் இவ்விழாவில் முதல் கட்டமாக தமிழ்நாட்டிலிருந்து 7 குழுக்கள் காசிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இரண்டாம் கட்டமாக தமிழ்நாட்டில் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நடைபெறும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்வில் வாரணாசியிலிருந்து 300 மாணவர்கள் தமிழகத்திற்கு வந்து தமிழ் மொழியை கற்க உள்ளனர். வேத உலகில் சாதனை படைத்த இளைஞர் வேதமூர்த்தி தேவவிரத மகேஷ் ரேகே 19 வயது இளைஞர் காசியில் சுக்ல யஜுர்வேதத்தை தண்டக்கிரம முறையில் பாராயணம் செய்து சாதனை புரிந்துள்ளார். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவரை பாராட்டி விருதுகள் வழங்கினார். பிரதமர் மோடியும் தனது நிகழ்ச்சி ஒன்றில் அவரை பாராட்டினார். தண்டக்கிரம முறை பாராயணம் என்பது கடினமான முறை. தண்டக்கிரம பாராயணத்தில் 25 லட்சத்திற்கும் அதிகமான ஸ்லோகங்களை நினைவில் கொண்டு பிழையின்றி தொடர்ந்து 50 நாட்களுக்கு மேல் முழுவதையும் சொல்லி முடித்துள்ளார். இது மாபெரும் சாதனை என்று வேதமறிந்த அறிஞர்கள் கூறியுள்ளனர். தெய்வீக திறமை, உண்மையான தபஸ் மற்றும் நமது குரு பரம்பரையின் காலத்தால் அழியாத வலிமைக்கு இது ஒரு சான்று என்று அவர்கள் பாராட்டினர். கோவிலில் தங்கபல்லியை திருட முயற்சி, ஹைகோர்ட்டில் வழக்கு. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் பழமையான தங்கப்பள்ளி சிற்பத்தின் தங்க கவசத்தை திருட நடந்த முயற்சி தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க கோரிய மனுவுக்கு காவல்துறை பதிலளிக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த ரங்கராஜன் நரசிம்மன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு. காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. கோவில் கருவறைக்கு பின்புறம் பிரகாரத்தின் உத்தரத்தில் தங்கப்பள்ளி, தங்கச்சந்திரன், தங்க சூரியன், வெள்ளிப்பள்ளி ஆகிய சிற்பங்கள் உள்ளன.
கோவிலில் பல நூற்றாண்டுகளாக இந்த சிற்பங்களின் தங்கம் மற்றும் வெள்ளி கவசங்கள், சிலைகளை கோவில் அர்ச்சகர்களுடன் சேர்த்து அறநிலையத்துறை அதிகாரிகள் திருட முயற்சித்துள்ளனர். ஏற்கனவே உள்ள சிலைகளை அகற்றிவிட்டு அதே போன்ற சிலைகளை வைக்கவும் முயன்றுள்ளனர். எவ்வித அனுமதியும் கோராமல் இதுபோல சிலைகளை மாற்றுவது ஆகம விதிகளுக்கு முரணானது. பழங்கால பொருட்களை உரிய அனுமதியின்றி அகற்ற அறநிலையத்துறை சட்டம் தடை விதிக்கிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும். இவ்வாறு மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த மனு தலைமை நீதிபதி எம் ஸ்ரீவத்சவா, நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் இ ராஜ் திலக் ஆஜராகி மனுதாரரின் புகார் மீது ஆரம்ப கட்ட விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையில் சிலை திருட்டு ஏதும் நடக்கவில்லை என தெரிய வந்தது. அதை அடுத்து புகார் முடித்து வைக்கப்பட்டது. அது குறித்து மனுதாரருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது என்றார். அதற்கு மனுதாரர் தரப்பில் முழு விசாரணை நடத்தாமல் புகாரை முடித்து வைத்ததற்கு ஆட்சேபனை தெரிவித்துள்ளேன். அறநிலையத்துறை சட்ட விதிகளுக்கு மாறாக சிலைகளை மாற்றியுள்ளனர் என கூறப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் இந்த மனுவுக்கு 3 வாரங்களில் காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தனர்.
திருக்கார்த்திகை தீபத் திருவிழா டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை திருக்கார்த்திகை தீபத் திருவிழா நடந்தது. திருவண்ணாமலையில் கோவிலின் பின்புறம் உள்ள 2668 அடி உயரம் கொண்ட மலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. தீபத்திற்கான 300 கிலோ எடை கொண்ட கொப்பரை மற்றும் 1500 மீட்டர் திரி, 4500 கிலோ நெய் ஆகியவையும் மலை மீது முதல் நாளன்றே கொண்டு செல்லப்பட்டது. அக்னிஸ்தலமான திருவண்ணாமலை மகாதீபம் மற்றும் ஏற்றும் உரிமை பர்வத ராஜகுலத்தினருக்கு மட்டுமே உண்டு. இவர்கள் பரம்பரை பரம்பரையாக, தலைமுறை தலைமுறையாக இந்த புனிதமான பணியை செய்து வருகின்றனர். பர்வத ராஜகுலத்தினர் பார்வதி தேவி அவதரித்த மரபில் வந்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. இவர்கள் மீன் பிடிக்கும் தொழிலை மேற்கொள்பவர்கள். ஆகையால் இவர்கள் மீனவர்கள் என்றும் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். தீபம் ஏற்றாமல் நீதிமன்ற அவமதிப்பு. டிசம்பர் 9ஆம் தேதிக்கு வழக்கு ஒத்திவைப்பு. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றாமல் நீதிமன்ற உத்தரவை அவமதித்த வழக்கை டிசம்பர் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து ஹைகோர்ட் கிளை உத்தரவிட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றவில்லை. நீதிமன்றம் உத்தரவிட்டும் அமல்படுத்தப்படாமல் திமுக அரசு பிடிவாதம் காட்டியது. இதனால் ஹிந்து தமிழர் கட்சி நிறுவனர் Rama Ravikumar, Madurai collector, police commissioner, கோவில் செயல் அலுவலர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணை இன்று, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி காலை 10:45 மணிக்கு மீண்டும் ஹைகோர்ட் மதுரை கிளையில் நீதிபதி சுவாமிநாதன் முன் விசாரணைக்கு வந்தது.
அப்போது சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளதால் விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என தமிழக அரசு சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி சுவாமிநாதன் வழக்கு விசாரணையை டிசம்பர் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், ஹிந்து முன்னணி அறிவிப்பு. திமுக அரசின் இரட்டை வேடத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று போராட்டம் நடத்த உள்ளதாக ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காட்டேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதுள்ளதாவது, திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூணி தீபம் ஏற்றுவது தொடர்பான விஷயத்தில் மேல்முறையீடு என்ற பெயரில் இந்த அரசு இரட்டை வேடம் போடுகின்றது. திமுக ஆட்சியில் 158 கோவில்களை இடித்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. 200 கோவிலுக்கு மேல் வரும் என்று நினைக்கின்றோம். இந்துக்கள் மீது இந்த அரசுக்கு என்ன கோபம் என்று தெரியவில்லை. சிறுபான்மையினர் ஓட்டுக்காக இந்த அரசு இப்படி செய்கிறது. மதசார்பற்ற அரசு என்று கூறுபவர்கள் தீபம் ஏற்ற அனுமதி அளித்திருக்க வேண்டும். இவ்விஷயத்தை எல்லாம் கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்த உள்ளோம் என்று ஹிந்து முன்னணி தலைவர் காட்டேஸ்வரா சுப்பிரமணியம் கூறினார். சபரிமலை சன்னிதானத்தில் போட்டோ எடுக்க தடை. சபரிமலையில் போட்டோ எடுக்கவும் ஐயப்பன் சிலைகளை கொண்டு செல்லவும் தேவசம் போர்டு தடை விதித்துள்ளது. கேரள உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சபரிமலையில் நடப்பு சீசனில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு பணிபுரியும் பூஜாரிகளுக்கு பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. சபரிமலை சன்னிதான திருமுற்றத்தில் பக்தர்கள் தங்கள் மொபைல் போன்களில் போட்டோ எடுக்க தடை செய்யப்பட்டுள்ளது. இதை மீறுபவர்களின் மொபைல் போன் பறிமுதல் செய்யப்படுவதுடன் அபராதமும் விதிக்கப்படும் என தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. இருமுடியை சோதனையிடாமல் விமானத்தில் எடுத்துச் செல்லலாம். சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல பூஜைக்கு நாடு முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் இருமுடி கட்டி செல்கின்றனர். வழக்கமான சோதனை எதுவும் இல்லாமல் விமானத்திற்குள் எடுத்துச் செல்ல இருமுடிக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை விமானத்துறை அமைச்சர் கே. ராம்மோகன் நாயுடு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் ஜனவரி 20ஆம் தேதி வரை அமலில் இருக்கும். பாகிஸ்தானில் 37 இந்து கோவில்கள், குருத்வாராக்கள் மட்டுமே செயல்படுகின்றன. அதிர்ச்சி தரும் செய்தி. பாகிஸ்தானில் மொத்தமுள்ள 1817 இந்து கோவில்களில் மற்றும் சீக்கிய வழிபாட்டு தலங்களில் 37 மட்டுமே செயல்பட்டு வருகின்றது என அந்நாட்டு பார்லிமெண்ட் குழு முன்பு தாக்கல் செய்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் சிறுபான்மையினர் பாதுகாப்பு குறித்து குழு தலைவர் டானிஷ்குமார் கூறியதாவது: சிறுபான்மையினர் பாதுகாப்புக்கு அரசியலமைப்பு அளித்த வாக்குறுதியை பார்லிமெண்ட் குழுவானது நிறைவேற்ற வேண்டும் என கூறினார். ரமேஷ்குமார் வன்குவானி என்ற MP கூறியதாவது: சொத்து மீட்பு குழுவானது தனது கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் மற்றும் குருத்வாராக்களை கவனிப்பதை கைவிட்டுவிட்டது. இந்த குழுவின் தலைமை பதவியை முஸ்லிம் அல்லாத நபரிடம் வழங்க வேண்டும். அப்போதுதான் புறக்கணிக்கப்பட்ட மத சொத்துக்களை மறுசீரமைத்து முறையாக பராமரிக்க முடியும் என்று கூறினார்.
கோசோ மால் கேல் தாஸ் என்ற MP கூறுகையில், நாடு பிரிவினைக்கு பிறகு பெரும்பாலான கோவில்கள் மற்றும் குருத்வாராக்கள் கைவிடப்பட்டன. உள்ளூரில் வசித்த இந்துக்கள் மற்றும் சீக்கியர்கள் இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்து விட்டனர் என்றார்.
சென்ற வார செய்திகள். சென்ற ஞாயிற்றுக்கிழமை நமது ஒலிபரப்பு நடக்காததால் அந்த வாரத்தில் நடந்த 3 முக்கிய விழாக்களை சுருக்கமாக காண்போம். பிரதமர் நரேந்திர மோடி செவ்வாய்க்கிழமை அன்று ராமர் கோவிலின் உச்சியில் தர்ம கொடியை ஏற்றி வைத்தார். 22 அடி நீளமும் 11 அடி அகலமும் கொண்ட இந்த காவி நிற கொடி பாராசூட் தர துணியால் ஆனது. இது ஒரு தடிமனான நைலான் கயிற்றை கொண்டு கோவிலின் உச்சியில் ஏற்றப்பட்டுள்ளது. இது 161 அடி உயர கோபுரத்தின் உச்சியில் பொருத்தப்பட்டுள்ளது. கொடியில் சூரியன் சின்னம் உள்ளது. இது ராமர் பகவானின் சூரிய வம்சத்தை குறிக்கிறது. மேலும் ஓம் மற்றும் கோவிதாரா மரத்தின் சின்னங்களும் உள்ளன. கோவிதாரா மரம் ராம் ராஜ்யத்தின் மாநில மரமாக விவரிக்கப்படுகிறது. குருக்ஷேத்திரத்தில் சங்கு சின்னம் திறப்பு. பஞ்சபாண்டவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு சிறப்பான சங்கை வைத்திருந்தனர். அதற்கு தனியான பெயரும் உண்டு. அதே போல கிருஷ்ண பரமாத்மாவும் கையில் சங்கு வைத்திருப்பார். கிருஷ்ணனின் சங்கின் பெயர் பாஞ்சசன்யம். முகாலய மன்னர் அவுரங்கசீப் உத்தரவுப்படி சிரச்சேதம் செய்யப்பட்ட 9வது சீக்கிய குரு தேஜ் பகதூரின் 350ஆம் ஆண்டு உயிர் தியாக நினைவு தினத்தையொட்டி ஹரியானாவின் குருக்ஷேத்திரத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்றார். அப்போது மகாபாரத வளாகத்தில் கிருஷ்ணரின் பாஞ்சசன்ய சங்கு சின்னத்தை திறந்து வைத்தார். அதன் எடை சுமார் 5 டன். அது 5 மீட்டர் உயரத்தில் நிறுவப்பட்டுள்ளது. மகாபாரத காட்சிகளை சித்தரிக்கும் புதிய வளாகம் குருக்ஷேத்திரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. 77 அடி வெண்கல ராம சிலை திறப்பு. கோவாவில் உள்ள ஸ்ரீ சமஸ்தான் கோகர்ண ஜீவோத்தம் மடத்தில் 77 அடி உயர வெண்கல ராமர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. ஆசியாவிலேயே உயரமான இந்த சிலையை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். மேலும் மடத்தால் உருவாக்கப்பட்ட ராமாயண தீம் பார்க் கார்டனையும் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். விழாவை முன்னிட்டு பத்ரிநாத்திலிருந்து கோவா வரை ஒரு பிரம்மாண்ட ஸ்ரீராம யாத்திரை நடைபெற்றது. விழாவில் சுமார் 1 லட்சம் பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உலக இந்து மத செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து Vaishnavi ஆனந்தும் Latha யோகேஷும் வாசித்த செய்தி மடல் இது. அடுத்த ஒளிபரப்பு டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லண்டன் நேரம் பகல் 12 மணிக்கும் இந்திய நேரம் மாலை 5:30 மணிக்கும் நடைபெறும். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி Vaishnavi ஆனந்த், திருமதி Latha யோகேஷ். நேயர்கள் இதுவரை கேட்டது.